Namba Aathu Periyava கோலாகல கொலு கொண்டாட்டம் 2025.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மாத்து பெரியவா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நவராத்திரி கோலாகல கொலு கொண்டாட்டத்துக்காக இந்த பக்கம் சிதம்பரம், அந்த பக்கம் மும்பை வரைக்கும்னு வீடியோ எடுக்கிறதுக்காக பரபரப்பாக ஓடி ரொம்பவே டயர்டாயாச்சு. பெங்களூரில் ரிலாக்ஸேஷனுக்காக போகலாம், Lal Park, Cubbon Park, ISKCON temple, Murudeshwarar கோவில், இந்த மாதிரி இடம்லாம் சுற்றி பார்க்கலான்னு கிளம்பி பெங்களூர் போனால் சுற்றி பார்க்கறது இப்போதைக்கு முக்கியமே கிடையாது. பெங்களூரில் ஒரு மாமியாத்தில் கொலு வச்சிருக்கா, ரொம்ப பிரம்மாண்டமாக நன்னா இருக்குது அப்படின்னு நம்மள அறியாமையே நம்ம கால்கள் அந்த மாமியாத்துக்கு போயிடுத்து. நான் சொல்கிறது எதுவுமே கதை இல்லை, நிஜம். பெங்களூரில் கீதா மாமியாத்தில் ரொம்ப அழகாக கொலு வச்சிருக்கா. இவ வச்சிருக்கிற கொலுவோட தீம் ராமாயணம், மகாபாரதம், அதை தொட்டு வர்ற கிளைக்கதைகள்னு அவ்வளவு பொம்மைகளும் கண்களுக்கு ரொம்ப விருந்தா அழகா ரம்யமாக இருக்கு. ஒவ்வொரு பொம்மையும் ஒவ்வொரு அழகு. இதுக்கு மேலே நான் சொன்னால் சஸ்பென்ஸ் போயிடும். இப்போ என்னோட சேர்ந்து பெங்களூர்ல கீதா மாமியாத்துல கொலு எப்படி இருக்குன்றத பார்க்கலாமா?
நமஸ்காரம். நான் கீதா, பெங்களூரில் இருக்கேன். ஸோ நாங்கள் எங்கள் ஆற்று கொலுவை பார்க்கறதுக்கு இங்கே எல்லாரும் ஆசையோட வர இருக்கிறேன். எல்லோரும் ஆற்றுக்குள்ள வாங்க, எங்கள் கொலுவை பாருங்க வாங்க. நாங்கள் வந்து எங்கள் ஆற்று கொலுவில் வந்து தீமுனாக்கா stories from Ramayana and Mahabharata, அப்புறம் அது தொட்டு வர கிளை கதைகள், அதுதான் நாங்கள் எங்கள் கொலுவில் எப்பவுமே வைக்கிறது. ஸோ இந்த வருஷமும் அது போல தான் வச்சுருக்கோம். வாங்க ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாம். நாங்கள் வந்து இப்போ கொலு வந்து 13 வருஷமாக வச்சுட்டு இருக்கோம். கடந்த 13 வருஷமாக வச்சுட்டு இருக்கோம். ஸோ வாங்க இந்த வருஷம் நாங்கள் என்னென்ன வச்சுருக்கோங்கிறத பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரலாம் வாங்க. மேலே முதல் படியில் வந்து நாங்கள் வந்து வைகுண்ட பெருமாளை வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்துல வந்து கருட ஆழ்வார், அது பக்கத்துல வந்து கருட ஆழ்வார் இருக்கா. அப்புறம் பெருமாளும் தாயாரும் தம்பதி சமதியாரா இருக்கிறா. அதுக்கு பக்கத்துல ஆஞ்சநேயர். ஸோ அதுக்கப்புறம் வந்து கோபுரம், கோபுரம் பார்த்தாக்கா கோடி புண்ணியன்பா. ஸோ நாங்கள் கோபுரம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ரங்கநாதர், ரங்கநாதருக்கு அப்புறம் ரிஷப வாகனத்தில் சிவன் பார்வதி ரெண்டு பேர்.
சொல்லு.
ஓகே. அதுக்கு அடுத்தது சிவன் பார்வதி அர்த்தநாரீஸ்வரராக இருக்கா. ஸோ அது பக்கத்துல இடுகுஞ்சி கணேஷான்னு சொல்லிட்டு, இடுகுஞ்சின்றது வந்து எங்கள் கர்நாடகாவில் இருக்கிறது. ரொம்ப சக்தி வாய்ந்த கணவர். அவருக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்னாக்கா 2 தந்தம் இருக்கும், வயிற்றுல பாம்பு கட்டிட்டு இருப்பார், இதில் பாம்பு இருக்காது. ஸோ அவர் வந்து எந்த தடங்கள் இருந்தாலும் தடைகளெல்லாம் நீக்கி எல்லாருக்கும் அது நல்ல ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம்ன்ட்டு இங்கே நம்பப்படுறது. அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து காளி. அதுக்கப்புறம் வந்து மகிஷாசுரர். ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்து மதுரை மீனாட்சி, கீழே வந்து நடராஜர், அதுக்கு பக்கத்தில் வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர், அதுக்கு பக்கத்தில் வந்து கருமாரியம்மன், அதுக்கு பக்கத்தில் சிவனும் பார்வதி ரிஷப வாகனத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கா. ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்து அரச மரத்து கணேஷா, அரச மரத்து பிள்ளையார், அவருக்கு பக்கத்தில் முருகர் இருக்கார். அதுக்கு பக்கத்தில் வந்து நாராயணன். ஸோ ரொம்ப அலங்காரத்தோடு இருக்கார் நாராயணன். வாராக நரசிம்மர், லக்ஷ்மி மடிமேல் வச்சனுக்கு வாராக லக்ஷ்மணன். அதுக்கு வாராக லக்ஷ்மி,
வராகலட்சுமி, அதற்கு பக்கத்தில் நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர்,
லக்ஷ்மி நரசிம்மர் அதுக்கு பக்கத்தில் வந்து
வராகி
வராகி, அதுக்கு பக்கத்தில் வந்து காலபைரவர், காமதேனு, காமதேனு பக்கத்தில் விஸ்வரூப தரிசனம். ஸோ கிருஷ்ணரோட விஸ்வரூப தரிசனம். அதுக்கு கீழே வந்துட்டு பெருமாளோட தசாவதாரம் வச்சிருக்கோம். அதுக்கு பக்கத்தில் வந்து நவநரசிம்மர் அகோபலத்தில் இருக்கிற.
தசாவதாரம். அதில் ஒரு அவதாரமாக நாங்கள் நவ நரசிம்ம வச்சுருக்கோம். ஒரு ஒரு அவதார சீக்வன்ஸாக வச்சுட்டு இருக்கிறது. அதில் ஒரு அவதாரம் நவ நரசிம்மர்.
ஓகே.
அந்த நரசிம்மரில் நவ நரசிம்மர், நவ நரசிம்மர், அது பக்கத்தில் பிரகலாதர், நரசிம்மர் தூணில் பிளந்துன்னு வர்றது,
ஓகே.
அஷ்டலக்ஷ்மி,
ம். தூணுது நரசிம்மர் சொல் பிரகலாத நரசிம்மர்,
அஷ்டலக்ஷ்மி பக்கத்தில் நரசிம்மர்,
ஆஞ்சநேயர். காயத்ரி பக்கத்தில் வந்து
துர்கை, துர்கை பக்கத்தில் பாலாம்பிகா,
துர்கை, துர்கை பாலாம்பிகா, அன்னபூர்ணேஸ்வரி.
அன்னபூர்ணி. அன்னபூர்ணியில் நெக்ஸ்ட் அவதாரம் வந்து ராமாயணமாக ஆரம்பிச்சிரு, ராமாயணம் வச்சுருக்கோம். அந்த ராமாயணத்தில்
அன்னபூர்ணிக்கு அப்புறம் நாங்கள் வந்து இது வச்சு ராமரோட கதையை ஆரம்பிக்கிறது. புத்திர காமேஷ்டி யாகத்தை ஆரம்பிச்சிருக்கோம். தசரத புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணி அவன் 4 பேர் ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகண்ணன் பிறக்கிறான். ஸோ அதெல்லாம் முடிஞ்ச பின்னாலே இங்கே வந்து சீதாராமர் கல்யாண வைபவம். அது முடிஞ்ச பின்னால் ராமர் சீத்தை லக்ஷ்மணனோட வனவாசம் போகிறது. அப்போ வந்து பரிசல்ல வந்து அவங்க 3 பேரும் குகன் ஏற்றிட்டு போகிறார். அதுக்கு அடுத்ததுல வந்து குகன் வந்து அவரோட பரிசல்ல கரையை கடந்து ஏற்றிட்டு போகும்போது ராமர் வந்து குகனை வந்து ஆலிங்கனம் பண்ணிக்கிறாரு. உன்னோடு சேர்த்து எனக்கு நான் 5 பேரும் ஆகணும்னு சொல்லிட்டு ஆலிங்கனம் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு குகன் வந்துட்டு ராமரை பார்த்துட்டு ரொம்ப இது மெய்மறந்து போய் ராமர்கிட்ட சொல்லி, நீங்க கொஞ்ச நாள் என் குடியில தங்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்கறாரு. ராமரும் சரின்னு ஒத்துக்கிறாரு. ஸோ அப்போ வந்து குகன் வந்து ராமருக்கு எல்லா பணிவிடையும் செய்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ராத்திரி வந்து அவருக்கு தேவையானதை செஞ்சு சாப்பாடு கொடுக்கறது, தேவையான எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறாரு. ராத்திரி படுக்கிறதுக்கு அவர் குடியிலே தங்கிறதுக்கு புல் என்னென்ன இருக்கோ அதை வச்சு குகன் வந்து ராமருக்கு படுக்கிறதுக்கு படுக்கையெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ராவணன் வந்து ரொம்ப சிவபக்தன். ஸோ சிவனுக்கு பூஜை பண்ணுற மாதிரி அது வரைக்கும் இங்கே வச்சிருக்கோம்.
அதுக்கு அடுத்தது வந்து பத்ராச்சலம் ராமர்.
அது இது வந்து சொல்லட்டுமா? அதுக்கப்புறம் வந்து பத்ராச்சலம் ராமர் லக்ஷ்மணர். ஸோ இந்த பத்ராச்சலம் ராமர் ரொம்ப விசேஷம். ஏன்னா அவர் ராமர் தொடை மேலே சீத்தையை வந்து மணி மேலே உட்கார வச்சுட்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரி சீன் தான் பத்ராச்சலத்தில். அதில் மட்டும்தான் இந்த மாதிரி ராமரை பார்க்க முடியும். மீதி எந்த இடத்துலையும் இந்த ராமர் வந்து சீத்தையை தொடை மேலே வச்சுட்டு இருக்கிறது கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ராவணன் வந்து மாறு வேஷத்தை வந்து சீத்தையை வந்து கடத்திட்டு போகிறது. அது அசோகவனத்தில் சீதை இருக்கும்போது ஆஞ்சநேயர் வந்துட்டு அவரோட கணையாழியை காட்டி ராமரோட தூதனை வந்து சீத்தையை பார்க்கறது. அதுக்கப்புறம் வந்து ராவணர் தர்பாருக்கு அனுமார் வந்து தூது போடுறது, சண்டை வேணான்னு சொல்லிட்டு தூது போடுற மாதிரி அது வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு சேது பந்தனம், ஸோ அது வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த சீனில் வந்து சஞ்சீவனி மலையை தூக்கிட்டு வராரு. இப்போ சஞ்சீவனி மலையை கொடுத்து தூக்கிட்டு வந்த பின்னால் அங்கே இருக்க மூலிகையை எடுத்து லக்ஷ்மணனை உயிர் பழைக்க வைக்கிறா, மருந்து கொடுத்து எல்லாம் சரி பண்ணுறா. அதுக்கப்புறம் வந்து காட்டுல வந்து அசோகவனத்தில் சீதை வந்து, அதுக்கடுத்தது ராமேஸ்வரத்தில் சீதை வந்து லிங்கம் பிடிச்சி சிவ பூஜை பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து ராமரோட பட்டாபிஷேகம், நீங்கள் வந்து ராமர் ஆஞ்சநேயர் ஆலிங்கனம் பண்ணுறது. அதோடு ராமாயணம் முடியிற மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பாற்கடலை வந்து அவங்க கடையிறது. ஒரு பக்கம் ராட்சசா இருப்போம், ஒரு பக்கம் வந்து தேவர்கள் எல்லாம் இருப்பாள். ஸோ பாற்கடல் முதல்ல வர நஞ்சு விஷம் அதெல்லாம் வந்து அவ எடுத்துப்பா. அதுக்கப்புறம் வர அமிர்த இது வந்து தேவர் பால் கடையில் கடையிறது. ஸோ முதல்ல வர விஷம் இது எல்லாத்தையும் வந்து சிவபெருமான் எடுத்துப்பார். அதுக்கப்புறம் வர ப்ரெஷியஸ் இதெல்லாம் வந்து ஒரு அசுரர்களை எடுத்துப்பா. அதுக்கப்புறம் வர அமிர்தத்தை வந்து தேவர்கள் எடுத்துப்பா.
அதுக்கு அடுத்தது வந்து அண்ணாமலை உண்ணாமலை அதை வச்சு இது மாதிரி சிவனோட லீலைகளை ஒரு சிலதை நாங்கள் வச்சு திருவிளையாடல். அதுக்கு அடுத்தது வந்து இதில் வந்து பக்த மார்க்கண்டேயா. மார்க்கண்டேயருங்கிறதே தெரிஞ்சுக்க தான் அவருக்கு 16 வயசு வரைக்கும் தான் ஆயுசு கொடுத்துருப்பா. அவர் 16 வயசு முடிகிற சமயத்தில் அவள் அப்பா அம்மா ரொம்ப கவலைப்படுவா. அப்போ வந்து இவர் போயிட்டு சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிப்பார். அப்போ வந்து யமதூதன் வந்து பாசக்கயிறு போடும்போது லிங்கத்தோடு சேர்ந்து மார்க்கண்டேய மேலே விழுந்துரும். அப்போ வந்து சிவபெருமானுக்கு கோபம் வந்துட்டு யமதர்மன் சபிக்கும் போது யமதர்மன் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு சிவ மார்க்கண்டேயனை விட்டுருவார். ஸோ மார்க்கண்டேய அதனால் என்றைக்கும் மார்க்கண்டேயக்கு 16 வயசு தான் அது. அதுக்கப்புறம் வந்து வேடர் கண்ணப்பர், வேடன் கண்ணப்பர் வந்து வேடவனாக இருக்கிறதுனால அவன் காட்டில் எது எது மாமிசங்கிற இறைச்சி அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வந்து சிவனுக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணுவார். அப்படி பண்ணுற சமயத்தில் ஒரு தடவை சிவனுக்கு கண்ணுலேருந்து ரத்தம் வரும். அதை பார்த்துட்டு இவர் ஐயோ சிவ கடவுள் போயிட்டு கண்ணுலேருந்து ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு தன்னோட காலாலே சிவனோட கண்ணை மூடிட்டு ஒரு கையில் இருக்க அம்பால தன்னோட கண்ணை குத்தி சிவனுக்கு வைக்கலான்ட்டு பார்க்குற சமயத்தில் சிவன் வந்து இவனோட பக்தியை மெச்சி அவனுக்கு முன்னாடி தோன்றி அவருக்கு வந்து முக்தி கொடுப்பாரு. அது அப்போ இங்கே வந்து வள்ளிக்கு தெய்வானி முருகர் கல்யாண வைபவம் இது. ஸோ அங்கே வந்து எல்லா தேவர்களும் தெய்வங்களும் அவருக்கு கல்யாணத்தில் இருக்க மாதிரி காட்சி இது. அதுக்கு அடுத்தது வந்து முருகரோட அறுபடை வீடும் இங்கே வச்சிருக்கோம்.
அடுத்தது வந்து கிருஷ்ணர் அவதாரம்.
சொல்லட்டுமா? இங்கேருந்து எங்களோட கிருஷ்ணர் அவதாரம், கிருஷ்ணர் சம்மந்தப்பட்ட கதைகள் எல்லாம் இங்கே நாங்கள் வச்சுருக்கோம். இங்கே வந்து கிருஷ்ணர் ஜனனம், கிருஷ்ணர் ஜெயில பிறக்கிறது, அப்புறம் வந்து வசுதேவர் வந்து அவர் வந்து கூடையில் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி, அப்புறம் அதுக்கப்புறம் அது வரைக்கும் காட்டுறோம். இங்கே வந்து கிருஷ்ணரோட லீலைகள், கிருஷ்ணர் வந்து பானையிலேருந்து வெண்ணெய் எடுத்து சாப்பிட்றது, அப்புறம் உரியிலேருந்து வெண்ணெய் எடுத்து சாப்பிட்றது அது. அப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து ஊஞ்சல் உல்லாசமாக ஆடி மகிழ்ந்து போகிறது சீன் அது. அதுக்கப்புறம் வந்துட்டு யசோதா வந்துட்டு கிருஷ்ணரை உரல்ல கட்டி இது எங்கேயும் இப்போ போயிடக்கூடாதுன்றதுக்கு உரல்ல கட்டி வைக்கிறா அந்த காட்சி இது. இவர் அடுத்தது கிருஷ்ணர் வந்து நாரைக்கு சாப விமோசனம் கொடுக்கறது அது. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் கிருஷ்ணர் ராசலீலை, அதை பெண்கள்லாம் குளிச்சுட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் தான் அவருக்கு ஆடையெல்லாம் எடுத்துன்னு போய் வச்சுட்டு விளையாட்டு காட்டுறாரு அது. இங்கே வந்து கிருஷ்ணர் வந்து படகுல ராதையோட படகுல உல்லாசமாக போடுறது அது. அப்புறம் வந்து கிருஷ்ணரும் பலராமரும் ஒரு கண்ணுக்குட்டி மேலே உட்காந்துட்டு லீலை பண்ணுறது அந்த காட்சி. அது வந்து கிருஷ்ணர் வந்து அவ ஊர்
அது வந்து காளிங்க நர்தனா, கிருஷ்ணர் காளிங்க நர்தனம் மேலே ஆடுறது. இது வந்து கோவர்தனகிரி, கிருஷ்ணர் மலையை தூக்கின்னு கோவர்தனகிரி மலையை தூக்கிண்டு ஜனங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறது. கோபிகா, அது ஸ்திரீகளோட கோபிகா ஸ்திரீகளோட கிருஷ்ணர் இருக்கிறது.
கிருஷ்ணர் ராதையோட அலங்காரம். ஸோ அப்போ ராதைக்கு அவர் வந்து ஒரு நந்தவனத்தில் நிறைய பூலாக இருக்கும், அதை வச்சு ராதைக்கு அலங்காரம் பண்ணுவார். அப்போ வந்து ராதை கேட்ப, எனக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி ஒன்று, கிருஷ்ணர் பண்ணுற எப்படி பண்ணுறா பார்க்கணும்னு சொல்லிட்டு கேட்பான். இந்த தோழி வந்து கண்ணாடி கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு இருப்பான். ஆனால் கண்ணாடி வழியாக ராதை வந்து கிருஷ்ணரை பார்க்க இது அவளோட தன்னாடியா எப்படி அலங்காரம் பண்ணுறான்னு பார்க்காத கிருஷ்ணரோட அழகை பார்த்து ரொம்ப ரசிச்சுட்டு இருப்பாள். ஸோ அவர் தன்னை விட கிருஷ்ணர் தான் ரொம்ப ரசிச்சுன்றா. அந்த இதுவை காட்டுறதுக்கு தான் அந்த சீன் தான் இது. அப்புறம் வந்து கிருஷ்ணரோட துலாபாரம். ஸோ கிருஷ்ணரை வந்து ஒரு தராசில் உட்காந்துட்டு இன்னொரு தராசில் ராதா கொடுக்குற துளசி மட்டும்தான், துளசி வச்ச உடனே அவர் தராசு கீழே இறங்கும். ருக்மணி எவ்வளவோ பொன் பொருள் ஆபரணம் வச்சா கூட அவர் கீழே இறங்கவே மாட்டார். அதே சமயத்தில் துளசி ராதா கொண்டு வந்து ஒரே ஒரு துளசி இலையை வச்ச உடனே அவரோட தராசு கீழே இறங்கி போயிடும். அதுக்கோசரம் இது. அதுக்கு அடுத்தது வந்து பூரி ஜெகநாத் கோயில் கோபுரம் இது. ஸோ அந்த கோயில் கோபுரம் இது. அங்கே வந்து அந்த கோயிலுக்கு ரொம்ப கோபுரத்துக்கு ரொம்ப விசேஷம் என்னன்னா, அந்த காற்று எந்த பக்கம் அடிக்கிறதோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல அந்த கொடி பறக்குமே. அதுவும் இல்லாமல் அந்த கோயிலோட கோபுரத்தோட நிழல் வந்து அது கீழே விழவே விடாது. அது ஒன்று. அது இதுக்கு வரைக்கும் அந்த அந்த கோயில் கோபுரத்துக்கு மேலே எந்த சேட்டலைட்டோ அது போல் எதுவுமே நம்ம கிராஸ் பண்ணதே கிடையாது. அது இல்லாமல் இந்த கோயிலும் ரொம்ப விசேஷம். அந்த கோயில் பிரசாதம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த கோயிலை வந்து பிரசாதம் பண்ணுறது வந்து ஒரு பானை மேலே ஒரு பானை மேலே பானை பானை மேலேயும் அடுக்கிட்டு 8 பானையும் 10 பானையும் வைப்பா. ஸோ அப்படி வைக்கும்போது கீழே இருக்க பானையிலேருந்து விறகு அடுப்பு மூட்டி தான் வந்து பிரசாதத்தை ரெடி பண்ணுவாள். ஆனால் பிரசாதத்தை ரெடி பண்ணாலும் ஃபர்ஸ்ட் மேலே இருக்கிற பானையில பிரசாதம் தான் ரெடி ஆகுமே. அதுக்கப்புறம் தான் கடைசியில தான் கீழே முதல்ல வச்ச பானை பிரசாதம் ரெடி ஆகும். அதுவும் இல்லாமல் அந்த கோயில் இது வரைக்கும் பிரசாதம் மீந்து போனதும் கிடையாது, எக்ஸ்ட்ரா ஆனதும் போடாமல் போனதும் கிடையாது. எவ்வளோ போனாலும் அதுக்கேற்றது பக்த கோடிகள் வந்து பிரசாதத்தை சாப்பிடுவோம். அதனால இது வரைக்கும் இன்ன தேதி வரைக்கும் பிரசாதம் மீந்து போனதாகவும் இல்லை, போடாமல் போனதாகவும் கதையாக கிடையாது. அது இந்த கோயிலுக்குள்ள வந்து ஜெகநாத், பல்தேவ், சுபத்ரா இவ 3 பேர் தான். ஜெகநாத் கிருஷ்ணர், கிருஷ்ணரோட இன்னொரு பேர் தான் ஜெகநாத். அவரோட அண்ணா வந்து பல்தேவ், அது வந்து அவரோட தங்க வந்து சுபத்ரா. ஸோ அவ 3 பேரும் அந்த கோயில் உள்ள இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுதான்.
அடுத்தது வந்து குருவாயூர் கிருஷ்ணர். இது குருவாயூர் கேசவன். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த கோயில் குருவாயூருக்கு வந்து ஒரு கதை இருக்குது. அந்த கோயில் வந்து ஒரு பெண்மணி ஒரு வாட்டி வந்து ஒரு சீட்ஸ், ஒரு மரத்திலிருந்து வர சீட்ஸை வந்து கிருஷ்ணருக்கு வந்து நேவேதம் பண்ணுறதுக்காக கொண்டு வருவா. அந்த சமயத்தில் அந்த ஊர்லேருந்து ஒரு ராஜா வருவார். ராஜா அந்த படையோடு வரும்போது அவள் என்னவா, அவள் பொன் பொருள் அவ ரொம்ப விலை மதிக்க இல்லாத ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸ்லாம் கொண்டு வரா. அப்போ அந்த அவன் என்ன பண்ணா, நீ என்ன வெறும் இதுதானே கொண்டு வந்திருக்க, உனக்கு என்ன அவசரம்னு சொல்லிட்டு அவளை தள்ளி விடுவான். அவள் தள்ளி விட்ட உடனே அவள் கையில் கொண்டு வந்த சீட்ஸ்லாம் வந்து கீழே சதறி போயிடும். அந்த சமயத்தில் கோயில் உள்ளேருந்து ஒரு அசிரீரி கேட்கும், இது போல இருந்து எனக்கு வந்து நீ கொண்டு வர சீட்ஸ் குறைச்சா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ ஏன் இன்னும் கொண்டு வரலன்னு. அப்போ அந்த ராஜாக்கு தான் பண்ண தப்பு தெரிஞ்சு போகிறது. ஸோ அப்போ எல்லாருமே சேர்ந்து அவளுக்கு அங்கே கீழே சதறி பண்ணதை எடுத்து கொடுத்து அதை வந்து கிருஷ்ணருக்கு நேவேத்தியம் கொடுப்பா. ஸோ இன்னைக்கு வரைக்கும் கூட கோயிலில் வந்து ஒரு உருளி மாதிரி வச்சிருப்பா. அந்த மேக்சிமம் வேண்டுதல்னாக்கா அந்த சீட்ஸ் ஒன்று இருக்குது, அதை வந்து அந்த உருளியில் கொண்டு போய் போடுறதா தான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. மேக்சிமம் வேண்டுதல்னா அதுதான் அந்த கிருஷ்ணருக்கு. அப்புறம் இது வந்து துவாரகா கிருஷ்ணர். துவாரகா வந்து ரொம்ப பழமையான ஊர். அதே துவாரகா ரொம்ப செல்வ செழிப்பான நகரன்றதுனால அங்கே கிருஷ்ணர் எப்பவுமே இவ்வளோ அலங்காரத்தை தான் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து உடுப்பி கிருஷ்ணர். உடுப்பி கிருஷ்ணர் வந்து சாதாரண இந்த சின்ன துவாரத்தின் வழியாக தான் பார்க்க முடியும். ஸோ அதுதான் அந்த கிருஷ்ணர். இது வந்து ஆண்டாள். ஆண்டாள் வந்து சின்ன வயசுலேருந்தே துளசி மரத்துக்கு கண்டு எடுக்கிறாரு. அவர் தான் வளர்த்து பெரியவளை ஆன பின்னால் அவர் வந்து அவர் மாலையை வந்து எந்த மாலையும் அவர் போட்டு பார்த்துட்டு அப்புறமா தான் அவ அப்பாவை இந்த கோயிலுக்கு கொடுத்து அனுப்புவோம். ஸோ அதை சூடு கொடுத்து சுடற்கொடின்னு சொல்லிட்டு அந்த பேர். கடைசியில் வந்து கிருஷ்ணரோட காலில் தான் நாராயணர் தான் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிடிவாதமாக இருந்துட்டு அதே மாதிரி போய் சேருவோம். அடுத்தது வந்து கல்கத்தா கிருஷ்ணரும் ருக்மணியும். அதுக்கு அடுத்தது வந்து குருவாயூர் கிருஷ்ணர், பஞ்சமுகி ஆஞ்சநேயர். அடுத்தது வந்து காளி. இது வந்து மகாபாரத சீக்வன்ஸ். இது வந்து கர்ணனோட ஜனனம் அது இது. அப்புறம் இது வந்து பஞ்ச பாண்டவர்கள் வந்து பகடை, அது சகுனியோட பகடை ஆடி அவ செல்வ செழிப்பு எல்லாம் தோத்து போடுற காட்சி இது. அப்புறம் வனவாசத்தும் போது தூர்வாச முனி வருவார். அக்ஷய பாத்திரத்தை வச்சுட்டு அவருக்கு எல்லாத்தையும் காலி ஆயிடும். ஸோ அப்போ வந்து தூர்வாச முனிவர் அவரோட சிஷ்ய கொடிகளோடு வரும்போது அவ பசியோடு இருப்பா. ஸோ அந்த சமயத்தில் எதுவும் இல்லாதனால கிருஷ்ணர் வந்து அவர் அட்சய பாத்திரத்தில் இருக்க ஒரே ஒரு பருக்கையை எடுத்து வாயில போட்ட உடனே இவளோட பசியெல்லாம் அடங்கி போயிடும். ஸோ அந்த காட்சி இது. அடுத்தது வந்து மாயா கண்ணாடி. இந்த மாயா கண்ணாடி என்னன்னாக்கா, அந்த கண்ணாடியில் யார் யார் மனசில் யார் யார் இருக்காளோ, கண்ணாடியை பார்த்தா அவ மனசில் இருக்கவாதான் தெரியவா, அவ முகத்தோட அவ மனசுல இருக்கவாதான் தெரியவா. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் பார்க்கும்போது மட்டும் சகுனி தெரியுவான். ஸோ எல்லாரும் கேட்பா, நீங்க அது எப்படி சகுனி மாத்திரம் வரலான்ட்டு. அப்ப வந்து இவர் சொல்வாரு, என்னை திட்டுறதுக்காக வேண்டினாலும் எனக்கு எப்பப்பா நினைச்சிட்டு சகுனி தான், அதனால என் மனசுக்கு அவனுக்கு தனி இடம்னு சொல்லிட்டு சொல்வார். அது அடுத்தது வந்து கர்ணனோட குரு பக்தி. ஸோ குரு பக்தி. அடுத்தது வந்து பீமனோட அகம்பாவத்தை அழிக்கிறது. ஸோ அப்போ பீமன் வந்து தான் ரொம்ப பலசாலின்னு நினைச்சிட்டு இருப்பான். அப்போ வந்து ஆஞ்சநேயர் வந்துட்டு வயசான ஒரு ரூபத்துல வந்து படுத்துட்டு தன் வாளை மட்டும் இந்த பக்கம் போட்டிருப்பார். அப்போ வந்து பீமன் வந்து நான் இடத்த இந்த தாண்டி போகணும், கொஞ்சம் வாளை எடுத்துக்கொண்டு. இவர் சொல்லுவார், ரொம்ப என்னால் முடியல, ரொம்ப வயசாயிட்டு உடம்பு முடியாத படுத்துருக்கு, நீ தான் தள்ளி வையின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பீமன் தூக்க தூக்க வாளை வந்து தூக்கியே வைக்க முடியல. ஸோ அப்போ அவனுக்கு வந்து அவன் தான் பண்ற தப்பு தெரிஞ்சு போறது. ஸோ இது மூலமாக தான் அவனோட அகம்பாவம் அடங்கிறது. அடுத்து வந்து இது அரக்கு மாளிகை. பஞ்ச பாண்டவர் வந்து அரக்கு மாளிகைன்னு தப்பிச்சு போற மாதிரி இது. பீம் வந்து எல்லாரையும் அவன் தோள் மேலேயும் அரக்கு மாளிகை தப்பிச்சு போற சீன் இது. அடுத்தது வந்து மாயா பஜார். கடோத்கஜன் வந்து எல்லா சாப்பாடையும் மீந்து போன சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு வைகை நதி உருவாகிற கதை இது மூலமாக தான். இதில் வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் பண்ற காட்சி. இதோட எங்களுக்கு மகாபாரத கதை முடிகிறது. இதுக்கு மேல வர்றதுல சாதாரண சுவாமிகள் பத்தி தான் வச்சிருக்கோம். இதை வந்து அலங்காரம் பண்ண பிள்ளையாரும் லக்ஷ்மியும். ஸோ அது ஒரு கலசம் வச்சிருக்கோம். வந்து பாண்டுரங்கர் பண்டேரி பாய் அந்த ரெண்டு பேரையும் வச்சிருக்கோம். இது வந்து
குபேர்.
லக்ஷ்மி குபேர பூஜை இது. இங்க வந்து முப்பெருந்தேவி லக்ஷ்மி, சரஸ்வதி, விஜயலட்சுமி. இது வந்து சக்கர தாழ்வார். அத்தி வர்றது வந்து இப்ப சைன குளத்துல. இதெல்லாம் வந்து சும்மா இது வந்து தலையாட்டி பொம்மை, யானை. இது வந்து ஐயப்பனோட சிங்கத்து புலி மேல உட்காந்துட்டு வரும்போது மீதி புலிக்குட்டியெல்லாம் வந்து இவர் பின்னாடி இவருக்கு சமாதானமா சாதுவா அவர் முன்னாடி மண்டிக்கிட்டு இருக்க மாதிரி காட்சி இது. இது வந்து தட்சிணாமூர்த்தி பூஜை இது.
கலசம், இது ஆதிசங்கரர். அப்புறம் வந்து இது மூன்று மடாதிபதிகள். அது வந்து மத்வாச்சாரியார், ஆதிசங்கரர், ராமானுஜர், நம்ம மூணு மடாதிபதிகள். அது பக்கத்துல யானை, அதே மாதிரி தலையாட்டி பொம்மை வச்சிருக்கோம். இங்க வந்து பிள்ளையார் வந்து விதவிதமான, இங்க வந்து விதவிதமான பிள்ளையார் வச்சிருக்கோம். இங்க வந்து சங்கீத பிள்ளையார், ஒவ்வொரு வாத்திய பிள்ளையார், ஒவ்வொரு பிள்ளையாரும் ஒவ்வொரு வாத்தியத்தை வச்சுட்டு வாசிக்கிற மாதிரி. இங்க வந்து இது மூணு வந்து சங்கீத மும்மூர்த்திகள். ஃபர்ஸ்ட் வந்து தியாகராஜர், அடுத்தது வந்து முத்துசாமி தீட்சிதர், அடுத்தது வந்து ஷாமா சாஸ்திரிகள். அது பக்கத்துல உட்கார்ந்துருக்க பொம்மைங்க வச்சிருக்கோம். இங்க வந்து வாத்தியம் பண்ற ரெண்டு பேர், ஒரு ஆணும் பெண்ணும் வந்து வாத்தியம் இசைக்கிற மாதிரி, அதை கேட்டுட்டு சின்ன சின்ன பசங்க உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி. அங்க வந்து வாத்திய கோஷ்டி தான் அதுவும் வச்சிருக்கோம். அங்க மீதி பக்கத்து, இந்த பக்கத்துல வந்து ஒரு கல்யாண கோஷ்டி, ஆண் பெண்ணோட கல்யாணம் நடக்கிறது அந்த கோஷ்டி. அப்புறம் இங்க வந்து ஒரு கோயில் வந்து ஒரு குடும்பத்தோட வந்து கோயில் வந்து பிள்ளையாரை வணங்குற மாதிரி. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பொம்மைகள் தான். அவ்வளவுதான். நமஸ்காரம். இது வரைக்கும் எல்லாரும் எங்க ஆத்து கொலுவை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து இது நம்மாத்து பெரியவா சேனல் மூலியமா எனக்கு இந்த நான் எங்க கொலுவை வந்து பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் என்னோட பணிவான நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதுதான் வந்து அதுவும் இல்லாம நம்மாத்து பெரியவா சேனல் வந்து வெறும் ரெலிஜியஸ் ஓரியன்ட் தான். இப்போ 1008 சேனல் இருந்தா கூட யூடியூப்ல, பட் நம்மாத்து பெரியவா சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் வெறும் ரிலீஜியஸ் ஓரியன்ட் தான். அன்னெசரி தேவையில்லாதது எதுவுமே இருக்கிறது இல்லை. அதுவும் இல்லாமல் அதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக மகா பெரியவாளை பற்றியும் அவள் எப்படி மக்கள் ஜனங்களுக்கு எப்படியெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணாங்கிறத பற்றியும் நல்ல நம்ம ஜனங்களை சாதாரண ஜனங்களுக்கு தெரியாத கதைகளை சொல்கிறதுனால நான் அது ஜனங்க ஈஸியாக சின்னவாலேருந்து பெரியவாயெல்லாம் நல்லபடியாக தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இதுக்கு நம்மாத்து பெரியவா சேனலுக்கு ரொம்ப கோடானு கோடி நமஸ்காரம்.
நம்மாத்து பெரியவா யூடியூப் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.